வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து பணம் சேமிக்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு 10 விஷயங்கள் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து எனக்கு எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நான் வந்து ஒரு புக்கில் படித்தேன். ஒரு சில வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு 10 ரூபாய் வந்து நம்மளுடைய வருமானமாக இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு பழகிக்கணும், அதுதான் நமக்கு வந்து நிம்மதியை கொடுக்கும் அப்படின்றது மாதிரி. ஸோ இது வந்து எவ்வளோ வந்து உண்மையான வார்த்தை அப்படின்றத வந்து அதை படித்தப்போ எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதுக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். நிறைய வந்து கமெண்ட்ல கேட்குறது வந்து இதுதான், எனக்கு வந்து இந்த வருமானம் வருது, ஆனால் என்னால் சேமிப்பே பண்ண முடியலை அப்படின்றது. அப்போ தான் நான் வந்து யோசித்தேன், எந்த அளவுக்கு வந்து நமக்கு சேவிங்ஸை வந்து தடை பண்ணுது அப்படின்னா அது வந்து என்னென்ன விஷயங்கள் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஒரு 10 விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து கவனித்தோம் அப்படின்றப்போ கட்டாயம் நம்மளால் வந்து ஓரளவுக்கு பணம் சேமிக்க முடியும். அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோடு நம்ம சேனலில் நிறைய மணி savings, அதுக்கடுத்து gold savings, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மினிமம் ஒரு வருமானம் இருந்தால் கூட அதில் எந்த அளவுக்கு வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஃபேமிலி பட்ஜெட் பிளான் வந்து போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ ரூபாய் வருமானமாக இருந்தாலும், இப்போ நான் மேலே சொன்னது மாதிரி ஒரு 10 ரூபாய் நம்ம வருமானமாக இருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு பழகிக்கிட்டோம் அப்படின்னா நிஜமாவே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வந்தாலும் அதுக்கான பட்ஜெட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம் அப்படின்றது வந்து பட்ஜெட் தான். நம்மளுடைய வரவு செலவு கணக்கு, எந்த அளவுக்கு வந்து நமக்கு வருமானம் வருது, அதில் முக்கியமான செலவுகள் என்னென்ன இருக்குது, எதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தேதிக்குள்ளே முடிக்கணும். இப்போ ரொம்ப அவசரமாக நம்ம கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் வாடகை கொடுக்கணும். அதுக்கடுத்து கரண்ட்டு பில்லு, இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்கள். இது இல்லாமல் இந்த மந்த் வந்து சரிப்படாது அப்படின்றது மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்கள் அப்படின்றது மாதிரி அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து, அதாவது நான் சொல்கிறது வந்து பட்ஜெட்டே அது மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்றதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நம்மளுடைய பேலன்ஸ் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி நம்மளுடைய பட்ஜெட்டை வந்து அமைச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளால் செலவுகள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே சமயம் சேவிங்ஸும் பண்ண முடியும். அதே மாதிரி பட்ஜெட் அப்படின்றது வந்து சும்மா ஒரு நோட்டில் எழுதி வைக்கிறது மூலமாக அதை வந்து நம்ம எந்த விதத்துலையும் நமக்கு வந்து சரிப்படாது. அதை வந்து நம்ம செயல்படுத்த ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் இந்த மந்த் எனக்கு ஒரு செலவு அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 1000 ரூபாய்க்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் பார்க்கணுமே ஒழிய வேற ஒரு செலவுல மிச்சம் அமௌண்ட் இருக்குது அதை எடுத்து இதுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரவே கூடாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்றப்போ ஓகே, ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அடுத்தது அப்படின்றது மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளால savings அப்படின்றதே பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எழுதுறது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்துறதுக்கும் வந்து கற்றுக்கணும். ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோடு இருந்து அதை பண்ணுறப்போ தான் நம்மளால் savings அப்படின்றத வந்து பண்ண முடியும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு விஷயமா வச்சுக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணுறது. இதில் வந்து ஒரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து முன்னாடியெல்லாம் வந்து கமெண்ட் வரும், எனக்கு இப்போ ரீசெண்டாகவும் வருது அது மாதிரியான கமெண்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்கம் வந்து இவ்வளோ அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பட்ஜெட் போட்டு கொடுங்க அப்படின்றது மாதிரி சொல்லிட்டு அவங்களுடைய செலவுகள் வந்து அனுப்பியிருப்பாங்க. இது இது என்னுடைய செலவுகள் அப்படின்ட்டு. அதை எடுத்து பார்த்தோம்னா இப்போ ஒரு 20,000 ரூபாய் அவங்களுடைய இன்கம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிட்டோம்னா அவங்க சொல்லியிருக்க பட்ஜெட் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சொல்லியிருக்க செலவுகள் பார்த்தீங்கன்னா 30,000 35,000க்கு சொல்லியிருப்பாங்க. இது எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. ஒரு என்ன வருமானம் வருதோ அதுக்குள்ளே தான் நம்ம செலவுகள் இருக்கும். அதை விட்டுட்டு எப்படி வந்து அந்த வருமானத்துக்கு மீறி அவங்களுடைய செலவுகள் வந்து பண்ணுறாங்க, அப்போ கடன் தானே வாங்குவாங்க அப்படின்றது மாதிரி வரும். ஸோ அது மாதிரி உள்ள கமெண்ட் எல்லாம் வந்து நான் படிச்சுட்டு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. உண்மையாகவே எனக்கு வந்து அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம வருமானம் என்ன அப்படின்றத பொறுத்து நம்ம செலவுகள் வந்து அமைச்சுக்கணும். இப்போ ஒரு கடன் வாங்குறோம் அப்படின்னாலுமே முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வாங்கினது மாதிரி தான் இருப்போம் இல்லையா? ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு விஷயம், அதுக்காக கடன் வாங்கினேன் அப்படின்றது மாதிரி தான் இருப்போம். ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கடன் வாங்குறோம் அப்படின்றப்போ அதை வந்து ரொம்பவே நம்ம கண்காணித்து அதை வந்து தடை பண்ணணும். ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு savings அப்படின்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம வந்து கண்காணிக்கணும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கடன் வாங்கி செலவு பண்ணுறது, இப்போ இந்த மந்த் வந்து எனக்கு ஸ்பெண்ட் பண்ணால் போதும் அப்படின்றது மாதிரி ஏதாவது ஒரு கடன் வாங்கி அந்த செலவை வந்து மேனேஜ் பண்ணிடுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கடன் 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 அப்படியே ஒன் பை ஒன்னாக ஏறிட்டு நம்ம திருப்பி பார்த்தோம்னா ஒரு பெரிய சுமையாக நம்ம முதுகில் வந்து அது இருக்கும். அப்போ கடன் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு தவிர்த்துக்கலாம், நம்மளுடைய செலவை வந்து எந்த அளவுக்கு குறைச்சிக்கலாம் அப்படின்றதுல தான் இருக்கணும். கடன் வாங்குறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் எதுக்காக வாங்குறோம்? இப்போ ஒரு எமர்ஜென்சியானது, ஒரு திடீர்னு ஒரு சூழ்நிலை, அதை வந்து நம்மளால மேனேஜே பண்ண முடியாது அப்படின்றது மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னா ஓகே. அதை விட்டுட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு வீட்டுக்கு டிவி வாங்கணும், அதுக்கு ஒரு கடன், ஃப்ரிட்ஜு வாங்கணும், அதுக்கு ஒரு கடன், செல்ஃபோன் வாங்கணும், அதுக்கு ஒரு கடன். அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கடன் வாங்குறோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னத்துக்கு நம்ம வந்து கடன் வாங்குறோம் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனித்து அதை வந்து செயல்படுத்த கற்றுக்கணும். ஸோ கடன் அப்படின்றது வந்து முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறது தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டு வந்து பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா பயன்படுத்தலாம். ஆனால் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இப்போ கடன் எப்படி எதுக்கு வாங்குகிறோம் அப்படின்றது மாதிரி தான் அந்த கிரெடிட் கார்டு அப்படின்றது. கிரெடிட் கார்டு வந்து முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து முக்கியமான சில விஷயங்கள், ஒரு மருத்துவ எமர்ஜென்சியாக ஓகே, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து அதை பயன்படுத்திக்கணுமோ ஒழிய ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டுக்கு ஒரு மளிகை சாமான் வாங்கணும், உடனே போயிட்டு அந்த கார்டு போட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறது, இல்லை இந்த மந்த்துக்கு நான் எதுவுமே வாங்கலை அதுக்காக இதை வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்றது மாதிரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இருக்கிறதுலையே வந்து கிரெடிட் கார்டுக்கு தான் ரொம்ப அதிகமான வட்டி வந்து எடுப்பாங்க. அது பர்சன்டேஜ் கணக்கில் இப்போ அவங்க வாய் வழியாக நம்ம சொல்கிறது கேட்டோம்னாக்கா ஓகேவாக இருக்கும். ஆனால் நம்ம பர்சன்டேஜ் கணக்கில் போட்டு பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு அதில் வந்து அமௌண்ட் வந்து நம்ம வட்டியாக கட்டிக்கிட்டு இருப்போம். ஸோ இது வந்து ரொம்பவே பார்த்து பயன்படுத்த வேண்டியது. இது கொஞ்சம் தடுமாறணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து கழுத்தை நெரிக்கிறது மாதிரி ஆகிடும் இந்த விஷயம். ஸோ கிரெடிட் கார்டு அப்படின்றது வந்து பயன்படுத்தலாம். ஆனால் அந்த முள் மேலே சேலை விழுந்துருச்சு அப்படின்றது மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நிதானமாக பார்த்து பத்திரமா எடுக்கணும் அப்படின்றது மாதிரி. ஸோ அது மாதிரி பயன்படுத்தணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து பயன்படுத்தணும். கொஞ்சம் வந்து தடுமாறிட்டோம் அப்படின்னாலுமே அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்றது வந்து ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். இதை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ, இப்போ கிரெடிட் கார்டு எப்படி பயன்படுத்துறது, அதை யூஸ்ஃபுல்லாக எப்படி பயன்படுத்தலாம், இல்லை வந்துட்டு ஒரு சில மிஸ்டேக் பண்ணினோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு வந்து அது நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்டோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது வந்து தேவைப்படுறவங்க ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதலீடு செய்கிறதுல வந்து கவனமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த முதலீடு அப்படின்னு வர்றப்போ அதில் வந்து கொஞ்சம் சர்க்கிள் ஆகிடும். நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நம்மளுடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அது வந்து எந்த அளவுக்கு சேஃபான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து பார்த்து பண்ணணும். ஒரு ப்ரைவேட்டான ஒரு விஷயம் இல்லை வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்டு சொன்னாங்க, இல்லை என்னை போட்டு நச்சரிக்கிறாங்க அப்படின்றது மாதிரியான விஷயங்களுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் பண்ணக்கூடாது. இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் இந்த மாதிரி பண விஷயத்தில் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் அவதிப்படுறத வந்து நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்னதுனால தான் நான் பண்ணேன் அப்படின்ட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு நிதி நிறுவனமே மூடிட்டு போயிட்டாங்க, அதாவது க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டாங்க.
எல்லா பணத்தையும் சுருட்டிக்கிட்டு அப்போ யார்கிட்ட போய் அந்த விஷயத்தை கேட்குறது? இப்போ நான் சொன்னேன் அப்படின்ட்டு எனக்கு கீழே ஒரு 10 பேர் சேர்ந்துருப்பாங்க. அந்த 10 பேரும் வந்து என்கிட்ட கேட்டால் நானே கட்டியிருக்கேன், நான் என் பணமும் தான் லாஸ் ஆயிருக்குன்றது மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நடக்குது, நிறைய நியூஸ்ல எல்லாம் வருது. ஸோ முதலீடு அப்படின்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக பண்ணணும். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க போனோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பேராசையும் ஒரு காரணமாக இருக்குது. இந்த வருஷம் 1 லட்ச ரூபாய் கட்டினா அடுத்த ஒரு 2 வருஷத்துல 5 லட்சமாக கொடுக்குறாங்க, 6 லட்சமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு ஏமாத்து வர, அதாவது ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து பார்க்கணும். அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றதை கவனமாக பார்த்துட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. முக்கியமாக என்னைய கேட்டிங்க அப்படின்னா ப்ரைவேட்டாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வச்சுக்காதீங்க. நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து பேங்க்காக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், நிறைய லாபகரமான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து போய் நேரில் கேட்டு என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது நம்ம பணத்துக்கும் பாதுகாப்பு, ப்ளஸ் வந்து ஓரளவுக்கு நியாயமான அதில் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். நம்ம பேராசைப்படாமல் ஓரளவுக்கு நியாயமான பெனிஃபிட் வேணுன்றது, ரெண்டாவது நம்மளுடைய பணத்துக்கும் சேஃப் அப்படின்றது வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடம்பர செலவு பண்ணுறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில் நிறைய பேர் வந்து ஆடம்பரத்துக்கு மட்டும்தான் வாழ்கிறோம் அப்படின்றது மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து இருக்கிறாங்க. அதாவது நாளைக்கு என்னமோ நம்ம கண்முழிக்கவே மாட்டோம் அப்படின்றது மாதிரியான ஒரு மனநிலையில இருந்துட்டு தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேர்த்தோடைய மனநிலை வந்து அப்படிதான் இருக்கு. ஆடம்பரமான செலவு பண்ணணும், நான் உழைச்ச பணம் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி செலவு பண்ணுறாங்க. இதில் வந்து ஆடம்பரம் அப்படின்றது வந்து அடுத்தவங்களுக்காக என்றைக்குமே வாழாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மட்டும்தான் வாழ முடியும். அது பண விஷயம் அப்படின்றதுல வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒரு ஆடம்பரமாக செலவு பண்ணுறேன் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களுக்காக பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் நாளைக்கு வந்து நம்ம ஒரு பணத்தை கஷ்டப்படுறோம் அப்படின்றப்ப யாருமே நமக்கு வந்து கூட இருக்க மாட்டாங்க. அந்த ஆடம்பரமாக வாழ்கிற வாழ்க்கையில வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டீங்கனாக்கா உங்கள் கண்ணு முன்னாடி கூட அவங்கெல்லாம் வரவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். பண விஷயத்தில் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து கவனிக்கணும். எப்படி வந்து பண்ணுறது, என்ன செலவு பண்ணுறோம், என்ன எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கவனமாக பார்த்து செய்யணும். அதோட முக்கியமாக வந்து savings அப்படின்றத பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டில் நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இந்த மந்த்து வந்து ஒரு 20,000 ரூபாய் சேவ் பண்ணணும் அப்படின்னா அந்த savings போக ஒரு 1000 ரூபாய் தான் கையில் இருக்குன்னா அதில் செலவு பண்ணிட்டு போங்க. ஸோ நம்மளுடைய அந்த சேவிங்ஸ்ன்றதை வந்து பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறதுல வந்து நம்ம என்ன வேணால் செலவு பண்ணிக்கலாமே ஒழிய நம்ம இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து போட்டு செலவு பண்ணுறது, அதுக்கடுத்து கடன் வாங்கி செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான ஆடம்பர செலவுகள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. அதாவது ஒரு சிட்டு போடுறேன் அப்படின்றது மாதிரியான நிறைய இப்போ எல்லாம் பார்க்குறோம்.
ஒரு சீட்டு குலுக்கல் சீட்டாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஏல சீட்டாக இருக்கட்டும், நகை சீட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வந்து புதுசு புதுசாக முளைச்சி வர்ற கம்பெனியில் வந்து போடுறேன் அப்படின்றது மாதிரி அவங்க வந்து ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, அவங்களுடைய கம்பெனியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, இல்லை நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறாங்களா, எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் அதாவது ரிட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றது எல்லாமே கவனிச்சுட்டு போடுங்க. முக்கியமாக வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றது மாதிரி இல்லாமல் அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு வந்து பர்சனலாக அதை பற்றி என்ன தெரியுன்றதை வந்து கவனிச்சுட்டு கேட்டுட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு பண முதலீடு அப்படின்றது வந்து பண்ணுறது தான் நம்மளுடைய பணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வந்து ஒரு இடத்துல மொத்தமாக கொண்டுட்டு போய் போட்டுட்டு அவங்க தூக்கிட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம உட்காந்து புலம்புறதுல எந்த பிரயோஜனமும் வராது. அவங்கள குறை சொல்லி இவங்கள குறை சொல்லின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குற்றம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு நொந்துக்கிறதுல எந்த விஷயமுமே நடக்க போகிறதில்ல. ஸோ நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும், நம்மளுடைய பணம் நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து தேவை அறிந்து வாங்குறது. நமக்கு இதுதான் தேவை, இந்த விஷயம்தான் தேவை, இது எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு நம்ம வந்து நார்மலாக வாங்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஒரு மளிகை சாமான் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஏதாவது ஷாப்பிங் போகிறது, நிறைய ஷாப்பிங் போகிறோம் அப்படின்றதுல வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு அடுத்த மாதம் தேவைப்படும், அடுத்த வருஷத்துக்கு தேவைப்படும் அப்படின்றது மாதிரி வந்து வாங்கி குவிக்கிறது. ஒரே பொருளை வந்து வெரைட்டி வெரைட்டியாக வாங்குறேன், இல்லை ஆஃபர் போட்டிருக்காங்க வாங்குறேன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க அதுக்காக வாங்குறேன், அந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. நமக்கு அதோடைய தேவை உண்மையாகவே இருக்கா? இப்போ வாங்கி வச்சோம் அப்படின்னாக்கா அது வீணாக போகிறதுக்குள்ளே நம்மளால் அதை வந்து பயன்படுத்திட முடியுமா? ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 4 ட்ரெஸ் வாங்குறது, ஸோ இது மாதிரிலாம் வந்து நிறைய நம்ம வந்து பண்ணுவோம். இது எல்லார் வீட்லேயுமே நடக்கிறது தான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பண்ணுறோம், அதாவது தேவையில்லாமல் என்ன பண்ணுறோம் அப்படின்றத வந்து பார்த்து நமக்கு தேவையானது மட்டும்தான் வாங்குறோமா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணி வாங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்றப்போ நம்மளுடைய பணம் வந்து வேஸ்ட் ஆகிறத தடுத்து சேவிங்ஸாக மாற்ற முடியும். அதுக்கு அடுத்த தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது தான் வந்து ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம பணத்துக்கும் நல்லது. இதில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது வெளில சாப்பிட்றணும் அப்படின்றது மாதிரி உங்களுடைய வேலை பொறுத்துமே இது வந்து அமையும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றது தான் வந்து ஹெல்த்துக்கு நல்லது. ரெண்டாவது நம்மளுடைய பணம் முக்கியமாக வந்துட்டு எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நோட் பண்ணுங்க. ஒரு ஆப் மூலமாகவோ இல்லை வந்துட்டு ஒரு நோட் பேடு வச்சோ உங்களுடைய செலவுகள் வந்து நோட் பண்ணுறப்போ உங்களால் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ வரக்கூடிய முக்கால்வாசியான உடல்நல பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து காரணம் அப்படின்றது வந்து ஹோட்டல் ஃபுட்டு தான் அப்படின்றத வந்து வெளிப்படையாகவே மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. நம்ம நிறைய பேட்டியிலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், நம்மளுடைய பணமும் பத்திரமா இருக்கணும். அதே சமயம் நமக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கணும் அப்படின்றத வந்து கட்டாயம் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது தான். கொஞ்சம் சாப்பிட்டாலும் அதை வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அப்படின்றதுக்கு நிகர் வந்து அது மட்டும்தான். ஸோ இது வந்து ரொம்ப நம்ம வந்து டீப்பாக யாருக்கும் சொல்ல முடியாது, வீட்டில் சாப்பிடுங்க வெளில சாப்பிடாதீங்க அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கே நம்மளால வந்து ரொம்ப டீப்பாக சொல்ல முடியலை. ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்றப்போ நம்ம பணத்துக்கும் நல்லது, உடல் நலத்துக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இத்தனை விஷயமும் பண்ணிட்டேன், இப்போ மேலே சொன்ன அத்தனை விஷயமும் எனக்கு தெரியும், நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்றது மாதிரி சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் savings அப்படின்றத வந்து பண்ணாமல் விடுறவங்களும் இருக்கிறாங்க. இது எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துட்டு savings அப்படின்றத வந்து எப்படி செலவு பண்ணுறோமோ, இப்போ ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய் மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஒதுக்குறோம் அப்படின்றது மாதிரி semippu அப்படின்றதுக்குமே ஒரு அமௌண்ட் வந்து ஒதுக்குங்க. இப்போ என்கிட்ட இந்த மந்த்துக்கு வந்து ஒரு 3000 சேமிக்க முடியும் அப்படின்னா அந்த 3000-த்தை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அந்த semippu அப்படின்றதுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டில் வந்து உங்களுடைய செலவுகள் வந்து பாருங்கள். நிறைய பேருக்கு பண்ணக்கூடிய தப்புன்னு பார்த்தோம்னாக்கா எல்லா செலவுகளும் பண்ணிட்டு பேலன்ஸ் இருந்தால் நான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி பண்ணுறோம். அது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்றப்போ பேலன்ஸ் வந்து எங்கேருந்து இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய விலைவாசியில் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அதுக்கு போனேன் இதுக்கு போனேன் அப்படின்றது மாதிரி எக்கச்சக்க செலவுகள் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளால savings அப்படின்றத வந்து பண்ண முடியாது. அதுக்கு நம்ம முயற்சி எடுத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்போ முதல் செலவே நமக்கு வந்து ஒரு இன்கம் வருதுன்னா அதில் முதல் செலவே semippu அப்படின்றதுக்கு வந்து பண்ணிடுங்க. இப்போ 3000 இந்த மந்த்துக்கு வந்து சேவ் பண்ணணும், chit போட்டிருக்கேன் அதுக்கு கட்டணும் இதுக்கு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த 3000-த்தை எடுத்து தனியாக வச்சுட்டு பேலன்ஸ் ஒரு 10,000 அதுக்குள்ளே தான் என்னுடைய செலவுகள் அப்படின்றது மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் அந்த ஒரு 10,000க்குள்ளே நம்மளுடைய செலவுகள் வந்து வந்துடும், கொண்டு வந்துடுவோம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வந்து நமக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களாலையும் வந்து சேமிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.